அன்பு தம்பி, ஏன் அப்படி சொல்கிறாய்? உங்கள் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீ சூரியனாக இருந்து பார், பனி போல் விலகிவிடும் அப்படின்றாங்க. சூப்பர் சூப்பர்மா. நாளைக்கு சொல்லுங்க நண்பர்களே, பாய். ஓகே தம்பி, பாய். ஆமாம், மணி 2:15க்கு மேலே ஆச்சு. அப்படியே ஒவ்வொருத்தராக பாய் சொல்லுங்கள், லைவை முடிச்சுக்கலாம். இன்னைக்கு ரொம்ப லேட்டு, எல்லாரும் வந்தது லேட்டு, அதனால லைவ் முடியவும் லேட் ஆயிடுச்சு. சரவணன் தம்பி எவ்வளவு சூப்பராக விடுகதையெல்லாம் போடுறீங்க. 3 லிட்டர் குவளையில் நிரப்ப வேண்டிய நிரப்புங்கள். அதுக்கப்புறம் 1 லிட்டரு என்ன பண்ணுறது? 2 லிட்டரு ஒன்றாக்க வேண்டியது. அதுதான் அது எப்படி பார்த்தாலும் சரியாக எடுக்கணுமாமா, அதுதான் எப்படின்னு கேட்குற. அப்படி சூரியன் போல் எல்லாமே இருக்க முடியாது. வேண்டுமானால் நிலவை போல என் மீது விழும் பணிகளை தாங்கிக் கொள்கிறேன் அப்படின்றாங்க சரவணன் தம்பி. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாழ்க வளமுடன் நலமுடன். ஓம் நமச்சிவாய வாழ்க. ஓம் நித்திய சுமங்கலி தாயே போற்றி அப்படின்றாங்க. ஓகேம்மா, சூப்பர். 2 லிட்டரை 1 லிட்டராக நிரப்ப வேண்டியது. அதுதான் அளவு என்ன பண்ணுறதுன்னு கேட்குற. அப்படி சரவணன் தம்பி போயிட்டா அப்படியே நாளைக்கு சொல்லுங்கன்ட்டு பாய் சொல்லிட்டு போயிட்டா அப்படி. ப்ரோ நாளைக்கு பார்க்கலாம். அது தெரியல, அது ரெண்டு எப்படி கரெக்டாக 1 லிட்டராக பிரித்து எடுக்கிறதுன்னு தான் கேட்டேன். அப்படி ஒன்று ஏதாவது அந்த கோலையில் ஏதாவது அளவு ஏதாவது போட்டிருக்கோன்னு நினைக்கிறேன். சொல்லுவது எளிது, செய்வது கடினம் அப்படின்றாங்க சரவணன் தம்பி. எல்லோருக்கும் இரவு வணக்கம், பாய் பாய்ன்றாங்க Veera bro. Okay Veera bro, bye. சரி சரி, எல்லோருக்கும் பாய் பாய், போயிட்டு வாங்க, நாளைக்கு பார்க்கலாம், பிரிவோம் சந்திப்போம் அப்படின்றாங்க Anjali bro. Okay Anjali bro, bye. Okay, எல்லோருக்கும் பாய், போய் வருகிறேன் அப்படின்றாங்க சரவணன் தம்பி. அஞ்சலி ப்ரோ பாய் சொல்கிறாங்க.
ஓகே, my சிஸ்டரை காணோம், எங்கே போச்சு? ஏ வாசுகி இருக்கிறியா? எல்லாருமே பாய் சொல்லிட்டாங்க, நீ மட்டும்தான் ஆளை காணோம். ஏ வாசுகிம்மா இருக்கிறியா? பாய் பாய், மீண்டும் சந்திப்போம் எல்லோரும் அப்படின்றாங்க. ஓகே அஞ்சலி ப்ரோ, கண்டிப்பாக நாளை பார்க்கலாம். சரவணன் தம்பி நீங்கள் இருக்கீங்களா? போயிட்டீங்க. இப்போ அஞ்சலி ப்ரோ கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருந்தா அப்படி சரவணன் தம்பி போயிட்டா அப்படி நாளை பார்க்கலாம் அப்படின்னு. ஓகே சரவணன் தம்பி பாய், நாளை கண்டிப்பாக வாங்க, நாளை பார்க்கலாம். எங்கே மை சிஸ்டரை காணோம்? தெய்வானையம்மா, அன்பு தம்பி ஒரு கல் கூட சிற்பமாக மாறலாம், பல லட்சம் அடி வாங்கினால்தான் அது தெய்வம். மனிதன் வாழ்க்கையும் அப்படித்தான் அப்படிங்கிறாங்க. சூப்பர் சூப்பர்மா. தூங்கிட்டீங்களா வாசி சிஸ்டர்? அப்படித்தான் நினைக்கிறேன், ஆளை காணும் பாருங்க. தூங்கி இருக்கும், இல்லை செல்லில் சார்ஜ் ஏதாவது போயிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா சொல்லாமல் போகாது. சார்ஜ் போயிருச்சா என்னன்னு தெரியல. சரவணன் தம்பி போயிட்டா அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேம்மா, சரவணன் தம்பி போயிட்டா அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சரவணன் தம்பி இல்லை, அந்த சரவணன் தம்பி போயிட்டா அப்படின்னு நினைக்கிறேன். ஆளை காணோம்.